60,000க்கும் அதிகமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதால் அவற்றை எப்படி விசாரித்து முடிப்பதென தெரியாமல் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சிரமப்படுவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதேவேளையில் குற்றப்புலனாய்வு பிரிவை போல இன்னுமொரு சிறப்பு புலனாய்வு அணியொன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். செம்மணி பகுதியில் அமர்ந்திருக்கும் நிலையில் ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் பார்க்கலாம். இறுதி போரின் போது சில பல ரகசியங்கள் வெளியே வருவதற்கு சரத் பொன்சேகா தான் முக்கியமான காரணம் என குற்றம் சாட்டியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. அது குறித்தும் பார்க்கலாம். கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் 2 கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோத்தாபய ராஜபக்ஷவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். செம்மணி பகுதியில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற அகழ்வு பணிகளின் போது கால்களை மடக்கியவாறு அமர்ந்திருக்கும் நிலையில் ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அதாவது சம்மானி கட்டி கொண்டிருக்கிறேன்னு சொல்லுவோம் தானே, அதே மாதிரி சம்மானி கட்டி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய குறியீட்டு இலக்கம் 227 என அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நிலையில் ஒருவர் புதைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் புதைக்கப்படும் போது எவ்வளவு கொடுமைகளை அனுபவித்திருப்பார்கள் என்றதை எங்களால் ஊகிக்க முடியுது. இவ்வாறு மீட்கப்பட்ட அந்த எலும்புக்கூடு வந்து மிகுந்த ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. நேற்றைய நாளின் முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக 235 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் 240 மேலதிகமாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இன்று பெரும்பாலும் அவை அகழ்ந்தெடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இன்று செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான இறுதி நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றத்தால் மொத்தமாக 45 நாட்கள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த 45 நாட்கள் இன்றுடன் நிறைவு பெறுகின்றன. எனவே புதிய அகழ்வு பணிகளுக்கான ஒரு காலம் வந்து மிக விரைவில் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்படும். அதில் எத்தனை நாட்கள் என்ன மாதிரி என்று சொல்லி நீதிமன்றத்தால் வந்து அறிவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்று சனிக்கிழமையுடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவு பெறுகின்றன. நேற்றைய நாளின் முடிவில் மொத்தமாக 235 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாகவும் ஏனைய 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக பேராசிரியர் ராஜரட்னம் குமார வடிவேல் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த நியமனத்தை வழங்கியிருக்கின்றார். அடுத்து வரும் 5 ஆண்டுகளுக்கு யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக பேராசிரியர் திரு குமாரவடிவேல் ராஜரட்னம் அவர்கள் பணிபுரிவார். பல்வேறு பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய அனுபவம் பெற்ற பேராசிரியர் அவர்கள் பிரித்தானியாவினுடைய பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்திலும் தன்னுடைய பட்டப்படிப்பு ஒன்றை நிறைவு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முறைப்பாடுகளுக்கு மேல முறைப்பாடுகள் வந்து குவியறதால என்ன செய்யறது என்று தெரியாமல், அவற்றையெல்லாம் எப்படி விசாரிச்சு முடிக்கிறேன்னே தெரியாமல் குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து திணறிக் கொண்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்ப அண்மை காலமா வந்து குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் ஏராளமான முறைப்பாடுகள் போய்க்கொண்டே இருக்கின்றன. எல்லாருமே கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருடைய வாய்களும் அடைக்கப்பட்டிருந்தன, எல்லாருடைய கைகளும் வந்து கட்டப்பட்டிருந்தன. அதையெல்லாம் மீறி போய் போலீஸ்ல முறைப்பாடு செய்தாலோ குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்தாலோ யார் முறைப்பாட்டை கொடுக்கிறாரோ அவருக்கு தான் ஆபத்தா வந்து முடியும். முறைப்பாடு கொடுத்தவரே வந்து பிறகு வெள்ளை வேன்ல கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதால வந்து பொதுவாகவே மக்களுக்கு வந்து இந்த முறைப்பாடு கொடுக்க இருந்தாலே பயம் மாதிரி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே ஒரு பயம் மாதிரி, முறைப்பாடு கொடுத்தா சும்மா தேவையில்லாத பிரச்சனைகள் வருமண்டி போட்டு என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதை சகிச்சு கொண்டு பேசாம இருப்போம் என்று சொல்லி எத்தனையோ பேர் வந்து ஒதுங்கி ஒதுங்கி பேசாம போனது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவுல முறைப்பாடு செய்யறதும் போலீஸ்ல முறைப்பாடு செய்யறதும் பிரியோசனமானது என்று சொல்லி ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. அதற்கேற்ற நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறதால ஏராளமான முறைப்பாடுகள் வந்து குற்ற புலனாய்வு பிரிவுக்கு வந்து 60,000க்கும் அதிகமான முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காம். இந்த 60,000க்கும் அதிகமான ஃபைல்களை வச்சுக்கொண்டு எதை முதல்ல விசாரிக்கிறது, எதை விடுறது, எதை விசாரணை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரே தடுமாறி கொண்டிருக்குதாம் குற்ற புலனாய்வு பிரிவு என்று சொல்லி தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. அதே நேரம் குற்ற புலனாய்வு பிரிவு மாதிரி இன்னும் ஒரு புதிய புலனாய்வு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பேர் வந்து CCIB என்றது. அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவு என்று சொன்னா சிஐடி, அது நாங்கள் எப்பவுமே கேள்விப்பட்ட ஒன்றுதான் சிஐடி என்றது. இனி வந்து அடிக்கடி ஊடகங்கள்ல இந்த ஒரு பேர் வரும் CCIB என்று. அது என்ன CCIB என்று சொன்னா சென்ட்ரல் கிரைம்ஸ் இன்வெஸ்டிகேஷன் பீரோ என்று சொல்லி, அதாவது மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் என்று சொல்லி நாங்கள் தமிழ்ல சொல்லலாம். மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம், அதைத்தான் ஆங்கிலத்தில் CCIB என்று சொல்றது. இப்பதான் உருவாக்கப்பட்டிருக்கு புதிதாக ஒரு அமைப்பு. அவர்களுக்கு வந்து நிறைய பவர் கொடுக்கப்பட்டிருக்காம். அதாவது நெச்ச நேரம் நெச்ச விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான ஒரு பவரும், அதே வழியில் நினைச்ச இடத்துல வந்து ரெய்டு என்று சொல்லுவோம், அதாவது சுற்றி வளைச்சி தேடுதல் நடத்துறது, அந்த ரெய்டு நடத்துறதுக்கான பவரும் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த ஒரு அமைப்பொன்று உருவாக்கி அவர்கள் தங்களுடைய பணிகளை ஆரம்பிக்காக்கு முதலே அவர்களுக்கு என்று சொல்லி நிறைய முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து இப்ப 60,000க்கும் அதிகமான முறைப்பாடுகள் இருக்கு தானே, அதுல வந்து கொஞ்சத்தை தூக்கி இப்ப CCIBக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாம் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இலங்கை போலீஸிற்கு தானே, போலீஸ்ல வந்து இன்னும் நிறைய புதிய புதிய பிரிவுகள் உருவாக்கப்படும் என்று சொல்லி, அதாவது நிறைய விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் இந்த போதைப் பொருள் பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லி இந்த சமூக விரோத செயல்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் என்று சொல்லி இன்னும் நிறைய செயலூக்கம் கொண்ட பிரிவுகள் வந்து உருவாக்கப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கின்றார். என்ன இருந்த போதிலும் கூட இலங்கை போலீஸுக்கு வந்து ஆட்பற்றாக்குறை என்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாக சொல்லப்படுது. மொத்தமாக 28,000 தொடக்கம் 30,000 பேர் வரையான வெற்றிடம் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே அவ்வளவு பெருந்தொகையான ஆட்கள் வந்து போலீஸுக்கு தேவையாக இருக்குது. எனவே இந்த வருஷம் வந்து ஒரு 5,000 பேரை வந்து ரிக்ரூட் பண்றதுக்கு, அதாவது பணிக்கு சேர்த்துக் கொள்றதுக்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுது. அதே வேளையில் அடுத்த வருஷமும் ஒரு 5,000 பேரை சேர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே 60,000க்கும் அதிகமான முறைப்பாடுகளை வைத்துக்கொண்டு எதை முதல்ல விசாரிக்கிறது, எதை விசாரிக்காம விடுறது என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவே இப்ப கலங்கி போயிருக்காம். கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று அதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. இன்று காலையில் தான் அது சம்பந்தமாக கூடுதல் தகவல்கள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நேற்றிரவு கிராண்ட் பாஸ் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது தன்னுடைய கோபத்தை அள்ளி வீசியிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ. நாமல் ராஜபக்ஷவுக்கு சரத் பொன்சேகா மேல என்ன கோபம் என்று சொல்லி நாங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னா இந்த குடும்பத்தால வந்து மஹிந்த ராஜபக்ஷவாலையும் கோத்தாபய ராஜபக்ஷவாலையும் ராஜபக்ஷ குடும்பத்தால வந்து சரத் பொன்சேகா எந்த அளவுக்கு பழிவாங்கப்பட்டார்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில நாமல் ராஜபக்ஷ சரத் பொன்சேகா மேல கோவப்படுறது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. இருந்தாலும் இந்த முறை என்ன சொல்லி வச்சுக்காரு தெரியுமா? அதாவது சரத் பொன்சேகா அவர்களால் தானாம் சில பல ரகசியங்கள் வெளியில தெரிய வேண்டி வந்ததாம். அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி போரின் போது நடைபெற்ற சில பல ரகசியங்கள் வந்து சரத் பொன்சேகாவால தான் தெரிய வேண்டி வந்தது. அவர் தான் எல்லாத்தையும் பிடிச்சி வெளியில சொல்லி போட்டார். அவரால் தான் இதெல்லாம் தெரிய வேண்டி வந்தது என்று சொல்லி அவருக்கு ஒரு பெரிய கவலை. நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு கவலை. ஏன் சொல்லுங்க பாப்போம், அவையன்ற வண்டவாளம் எல்லாம் கிழிஞ்சு போச்சு தானே. அவையில் செய்த அடாவடித்தனங்கள், போர்க்குற்றங்கள், சர்வதேச போர் விதிமுறைகளை மீறி செய்த செயல்கள் என்று சொல்லி எல்லாமே வெளியில வந்துட்டுது. அப்ப சரத் பொன்சேகா மேல கோபம் பெருந்தானே. சரத் பொன்சேகா தானா வெளியில சொன்னவரா முதல் முறையாக, அதாவது வெள்ளை கொடியோடு சரணடைந்தவர்களை தாங்கள் சுட்ட என்று சொல்லி அந்த கதை வந்து வெளியில வந்திருக்காதாம். ஆனா சரத் பொன்சேகா தானாம் சர்வதேச ஊடகங்களுக்கு பிடிச்சி சொல்லி போட்டாராம். எனவே அது அவர் செய்த குற்றம் என்று சொல்லி நாமல் ராஜபக்ஷ பொங்கி வச்சிருக்கிறார். எனவே இப்போ ஒன்றுமே செய்ய முடியாம இருக்குது. கைது செய்யவும் இயலாது, சரத் பொன்சேகா வந்து பழி வாங்கவும் இயலாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால ஒரு அறிக்கை ஒன்றை விட்டு போட்டு பேசாம இருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று மொத்தமாக இரண்டு கேலி சித்திரங்கள். அதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு போட்ல வந்து கச்சதீவு நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அந்த கச்சதீவுக்கு போற போட்ல வந்து எப்படி போறாருன்னு சொன்னா, அந்த போட்டுக்கு முன்னுக்கு ஒரு கன் இருக்குன்னு தானே, அந்த கன்னை வந்து ரெடியா வச்சு கொண்டு போறார், சுடுறதுக்கு ரெடியாக பிடிச்சு கொண்டு போறார். அப்ப மேல ஒரு வசனம் போடப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க, ராஜித சேனாரத்தின, கெஹல் பத்ர பத்மே எல்லாரையும் வந்து பிடிச்சிட்டோம், அடுத்தது உங்களைத்தான் பிடிக்க போறோம் விஜய் என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாடு நோக்கி போறார் விஜயை பிடிக்கிறதுக்கு என்று சொல்லி இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. அதாவது விஜய் தானே சொன்னவர் கச்சதீவை வந்து மீட்கணும் என்று சொல்லி, அதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அங்க போனது வந்து விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு பதிலடி என்று சொல்லி பொதுவாக எல்லா ஊடகங்களையும் செய்தி வந்தது. ஆனா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அதை மறுத்திருக்கிறார், அதுக்காக எல்லாம் போகல, சும்மா தான் போனவர் என்று சொல்லி. எனவே இந்த கேலி சித்திரத்துல வந்து துவக்க நீட்டி கொண்டு போறார் விஜய், நாங்கள் உங்களை நோக்கி வாரோம் என்று சொல்லி. பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த கடற்படை தளபதி ஒரு ஆள் போனவர் தானே கூட, அவர் வந்து அந்த லைஃப் ஜாக்கெட் எடுத்து ஜனாதிபதிக்கு கொடுக்கிறார். ஏன்னு சொன்னா, ஜனாதிபதி வந்து கச்சதீவுக்கு போய்க்குள்ள வந்து அந்த லைஃப் ஜாக்கெட் போடல, அது உண்மையிலேயே பிழைதான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. ஜனாதிபதியாக இருந்தாலுமே அது பிழை பிழைதான். எவர் படகுல பயணம் போனாலும் லைஃப் ஜாக்கெட் போடுறது மிக மிக முக்கியமானது. எவர் மோட்டார் சைக்கிளில் போனாலும் ஹெல்மெட் போட வேண்டியது மிக மிக முக்கியமானது. எனவே ஏனையவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய இவர்களை வந்து லைஃப் ஜாக்கெட் போடாமல் போனது வந்து நிறைய விமர்சனங்களை உருவாக்கி இருந்தது, அது உண்மைதான். எனவே பின்னுக்கு இருக்கிற அந்த கடற்படை தளபதி வந்து லைஃப் ஜாக்கெட்டை தூக்கி கொடுக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு. இது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஓடி ஒளிக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்க ஒளிச்சிருக்கார் தெரியுமா? ஒரு சாக்கடைக்குள்ளவே ஒளிச்சிருக்கார். அந்த தெரியுமா, ஒரு வட்டமா ஒரு மூடி மாதிரி ஒன்று இருக்கும், அந்த மூடியை தூக்கி அங்கால வச்சா கீழே சாக்கடை போகும். அந்த சாக்கடைக்குள்ள போயிருக்கிறார். அவர் அங்க இருக்கும்போது பக்கத்துல ஒரு ஆள் ஓடி வாரார். அவர் யாருன்னு பார்த்தா அவர் தான் கோத்தாபய ராஜபக்ச. அப்ப மஹிந்த ராஜபக்ச ஒரு வசனம் சொல்றாரு என்னன்னு சொன்னா, இதுக்குள்ள இடங்காணாது தம்பி, இன்னும் ஒரு இடத்துக்கு போட்டு கலைச்சு விடுறார், இங்க இடங்கானான்னு சொல்லி. ஏனென்றால் அவரே ஒரு சாக்கடைக்குள்ளான் இருக்கிறார் ஒளிச்சு, வேற இடம் இல்லாமல். அதுக்குள்ள வந்து கோத்தாபய ராஜபக்சவுக்கு இடம் இல்லை, நீ வேற இடத்துக்கு போன்னு சொல்லி அவர் கலைச்சு விடுறார். எனக்கு என்ன கவலை என்று சொன்னா, அந்த சாக்கடை வந்து இன்னும் அசுத்தமா போப்பதுன்றதுதான். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.